ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. லூக்கா எழுதின சுவிசேஷகம் 9வது அதிகாரம் 59, 60 வசனங்களிலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நடந்து போய்கொண்டே இருக்கிறார். அப்பொழுது ஒருவனை அழைக்கிறார். அவனை அழைத்து சொல்றாரு, நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றார். என்னை ஃபாலோ பண்ணி வா அப்படின்னு சொல்றார். அதற்கு அவன் என்ன சொல்கிறான் என்றால், ஆண்டவரே, முதலாவது என்னுடைய தகப்பனை அடக்கம் பண்ணுவதற்கு எனக்கு உத்தரவு தாரும் என்று அவன் சொல்கிறான். அப்படி என்றால் அவன் தகப்பனார் மரித்து விட்டாரா? இல்லை, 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 அவர் உயிரோட தான் இருக்கிறார். அவன் என்ன சொல்றான்னா, நான் போய் எங்க அப்பாவுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை எல்லாம் நான் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் உண்மையை வந்து நான் பின்பற்றுகிறேன், உண்மையை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு போல அவன் சொல்லுகிறான். அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீயோ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றாரு. நீயோ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றாரு. அப்ப மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும் என்று சொல்கிறார் என்றால், மரித்தோர் என்றால் யார்? மரித்தோர் எப்படி அடக்கம் பண்ண முடியும் அவங்க அப்பாவை? அப்ப மரித்தோர் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காதவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பாதவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இவர்கள் எல்லாம் மரித்தவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இன்னைக்கு யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கலையோ, அதாவது அவர் என்னுடைய பாவத்தை மன்னித்து தம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால அவர் இரத்தத்தை சிந்தி என்னை கழுவி இருக்கிறாரு, அவருடைய இரத்தம் என்னுடைய பாவத்தை மன்னித்து என்னை நீதிமானாய் மாற்றுகிறது என்று சொல்லி யாரெல்லாம் விசுவாசிக்கவில்லையோ அவர்களெல்லாம் மரித்தவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால்தான் அவர் சொல்றாரு, மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், உன்னுடைய அப்பாவும் இன்னும் மரித்தவராக தான் இருக்கிறார், இன்னும் என்னை அவர் விசுவாசிக்கவில்லை, ஆகவே அவர்கள் அவரை அடக்கம் பண்ணட்டும், நீயோ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றார். அதோட மாத்திரம் அல்ல, அவர் சொல்றாரு, நீ போய் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை போய் பிரசங்கம் பண்ணு, தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை போய் எல்லாருக்கும் நீ பிரசங்கம் பண்ணு, எடுத்து சொல்லுன்னு சொல்றாரு. நீ போய் உங்க அப்பா மரிச்ச பிறகு நீ மீண்டும் அதுக்கப்புறம் நீ இங்க வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை பிரசங்கிக்கும் போது ஏறக்குறைய உனக்கு ஏஜ் ஆயிரும். ஏன்னா உங்க அப்பா என்ன உயிரோடு இருக்கிறாரு, அவரே என்ன இறந்து அதுக்கப்புறம் அவர் இறந்த பிறகு நீ அடங்க பண்ணி நீ ஆண்டவருடைய ஊழியத்துக்கு வருவதற்கு உனக்கு ஏஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் உன்னால் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து உன்னால் பிரசங்கம் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாவற்றுக்குமே ஒரு ஏஜ் லிமிட் இருக்குது. இன்னைக்கு இராணுவத்தில் இருக்கிறார்கள் என்றால் நல்ல வாலிப வயசில் தான் அந்த இராணுவத்திற்கு தேர்ந்தெடுப்பார்கள். தன்னுடைய நாட்டை காப்பாற்ற அந்த வாலிபர்களை தான் தேர்ந்தெடுப்பார்கள். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஏஜ், கொஞ்சம் ஏஜ்லேயே அவங்கள திருப்பவும் என்ன பண்ணுவாங்க, ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. செட்டில்மெண்ட் அமௌண்ட்டை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள். ஏனென்றால் அதுக்கு மேலே அவங்களால என்ன பண்ண முடியாது, அந்த இராணுவத்தில் இருந்து நாட்டிற்காக சேவை செய்ய முடியாது. அதற்கான பலன் அது எல்லாற்றையும் அவர்கள் இழந்து விடுவார்கள். அதே போலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னாரு, மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும்பா, நீ வா, என்னை பின்பற்றி வா, நீ தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை போய் பிரசங்கம் பண்ணு, நீ உங்க அப்பாவை அடக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ வந்தீங்கன்னா உனக்கு ஏஜ் ஆயிரும். நீங்கள் போய் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை போய் பிரசங்கிப்பது உங்களுக்கு தான் அவசர தேவை, உங்களுக்கு தான் அவசரம். ஏன்னா கொஞ்ச நாள் உங்களுக்கு காலம் கடந்து விடும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் கர்த்தருடைய சுவிசேஷத்தை நீங்கள் போய் சொல்ல முடியாது, பிரசங்கிக்க முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் போய் சொல்ல நினைத்தாலும் உங்களால் அது முடியாத ஒரு காரியம். ஆகவே நான் அன்பு சகோதர சகோதரிகளே, யோவான் 14வது அதிகாரம் 6வது வசனத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாயிருக்கிறேன். அவர்தான் வழி. பரலோகத்துக்கு போறதுக்கு அவர்தான் வழி. அவர் இல்லாமல் பரலோகத்துக்கு வேற வழியே கிடையாது. இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் வெறுக்கிறீர்களோ, யாரெல்லாம் தள்ளுறீங்களோ, இயேசு கிறிஸ்து வேணான்னு யாரெல்லாம் வெறுக்கிறீர்களோ, யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கவில்லையோ, அவர்கள் எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போகவே முடியாது. ஏன்னா வழியே அவர் தான். நான் தான் வழி, நான் தான் சத்தியம், நான் தான் ஜீவன். என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்திற்கு போகவே முடியாது. அப்ப இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் நீங்கள் பரலோகத்துக்கு நீங்கள் போக முடியாது என்பது நிச்சயம். ஆகவே இயேசு கிறிஸ்துவை உங்கள் முழு இருதயத்தோடு நீங்கள் நம்புங்க, விசுவாசிங்க, உங்கள் நாவினால் அறிக்கை பண்ணுங்க. ஏசப்பா, இயேசுவே, இயேசுவே, உம்மை நான் விசுவாசிக்கிறேன்னு நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க. ஏசப்பா உங்களோடு கூட பேசுவார். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.